ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே கீழ்முடுதுறை கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு திம்மராய பெருமாள் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக விழா இன்று காலை விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக விக்னேஸ்வர பூஜையுடன் துவங்கிய கும்பாபிஷேக விழாவில் யாகசாலை, கணபதி ஹோமம், யாகசாலை நிர்மாணம், மகா தீபாராதனை நடைபெற்றது. இன்று காலை நான்காம் கால யாக பூஜையுடன் விசேஷ சாந்தி, நாடி சந்தனம், 108 திரவியங்களால் ஹோமம், பூர்ணாகுதி, யாத்திர தானம் முதலியவைகள் நடைபெற்றன. பின்னர் மங்கள வாத்தியங்கள் முழங்க புனித நீர் கலசங்கள் விமான கோபுரம் நோக்கி புறப்பட்டது. பின் திம்மராய பெருமாள் விமான கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகமும் சூரிய பகவானுக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டு திரளான பக்தர்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டது. பின்னர் மூலவர் திம்மராய பெருமாள் பரிகார மூர்த்திகளுக்கு மகா கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கோபூஜை நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு திம்மராய பெருமாள் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.